ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதினா கட் பண்ண போகிறேங்க. இது இந்த புதினா வச்சு போன வருஷம் வச்ச செடிங்க இது. அதனால் இதில் மண்ணோட வளர்ச்சி கம்மியானதுனால இது வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இல்லை பாருங்கள். மண் எல்லாம் வளம் போயிடுச்சு. அதனால் புது மண் கொஞ்சம் மாற்றி வச்சோம்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஊட்டச்சத்துக்கள் கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு செடியில் மட்டும் நம்ம புதினா வைக்கக்கூடாதுங்க. 2-3 இடத்துல புதினா வச்சிட்டோம்னா தான் நம்ம வந்து மாற்றி மாற்றி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இப்போ நான் புதுசாக போன ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி போட்டது பாருங்கள். சின்ன ஒரு இந்த கேக் டப்பாவில் தாங்க வச்சேன். அங்கேருந்து எடுத்து கட் பண்ணி வச்சது தான் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வருது பாருங்கள். இந்த மண் கலவை புதுசாக வச்ச மண் கலவையில் இந்த ஆட்டு எரு கொஞ்சம் கலந்தனால அதில் தரை பசலை அந்த ஆடு வந்து அந்த ஆட்டு புடுக்கையிலேருந்து புதுசு புதுசாக வந்து வருங்க. இந்த மாதிரி பருப்பு கீரை இதெல்லாம் நம்ம போடாதது அந்த அந்த ஆட்டு புடுக்கையிலேருந்து இந்த மண்ணை கலந்து வைக்கும் போது அதுலேருந்து புது புது வித்தியாசமான கீரைகள்லாம் வருங்க. இந்த தரை பசலை, இந்த பருப்பு கீரை, அந்த ஆட்டு புடுக்கையிலேருந்து வித்தியாசமான கீரைகள் வரும். இந்த மாதிரி நம்ம வந்து புதினா கீரையே வந்து நம்ம மாடியிலேருந்து கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக எடுக்கும் போது அதனுடைய வாசனை ரொம்ப அலாதியாக இருக்குங்க. அதை வந்து நீங்கள் வச்சு நீங்கள் கட் பண்ணுங்கள், எடுத்து பார்த்தீங்கன்னா தான் நல்லா தெரியும். அது இல்லாமல் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இப்போ தோட்டம் ஆரம்பிங்கன்னா கண்டிப்பாக புதினா வளர்ப்பு ஃபஸ்ட்டாக இருக்கணுங்க. ஏன்னா புதினா வந்து நீங்கள் கடையில் வாங்கின்னு வர சின்ன ஸ்டெம் எடுத்துகிட்டு வந்து நாலு சொருவி வச்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, அதுலேருந்து புதினா நல்லா வருங்க. புதினா எடுத்து நீங்கள் கட் பண்ணி சமைச்ச உடனே நம்ம புதினா தொகையலாவோ பிரியாணியாவோ செஞ்சு சாப்பிடும் போது அப்போது வந்து சின்ன ஆசைகள் வருமா, நம்ம தோட்டம் வச்சு நம்ம வந்து நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் ஈஸியாக வளர்க்குறாங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.